அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். தினமும் ஷேவ் பண்ணக்கூடிய பழக்கம் ஒரு சிலருக்கெலாம் இருக்கும். அதே போல் மாதத்துக்கு ஒரு தடவையாவது கட்டிங் பண்ணணும். அப்போ தான் சிகை அலங்காரம் நமக்கு அழகாக தரும். சாஸ்திரத்தில் தப்பி தவறி கூட குறிப்பிட்ட சில நாட்களில் கட்டிங்கோ ஷேவிங்கோ பண்ணக்கூடாது, அது குடும்பத்தினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் நிம்மதிக்கும் மிகப்பெரிய பிரச்சனையை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. நகை வெட்டினாலும் சரி, முடி வெட்டினாலும் சரி, Shaving பண்ணாலும் சரி, எந்த நாளில் செய்யணும் எந்த நாளில் செய்யக்கூடாது அப்படின்னு பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இது நம்பிக்கை சார்ந்த ஒரு பதிவு. இது மூட நம்பிக்கை, இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் மீறி செஞ்சாலும் அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனையை சமாளிப்பதற்கு நீங்கள் அதிகமான உடல் உழைப்பையும் மன வலிமையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டியிருக்கும். பொதுவாக வீட்டில் விளக்கு வச்ச பிறகு, அதாவது ஆறு மணிக்கு மேலே நகத்தை கடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. காரணம், அந்த நகம் கீழே வந்துச்சுன்னா அதனால் வேறு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படும். குழந்தைங்க இருந்தாலோ பெரியவங்க இருந்தாலோ அந்த நகம் கை காலில் குத்திக்கும் என்பதற்காக. அதே போல் ஆறு மணிக்கு மேலே பெரும்பாலும் Shaving பண்ணக்கூடாது. அது வீட்டினுடைய மகாலட்சுமி அம்சத்தையும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் குறைச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களே வெத்தலை பாக்க வச்சு மூதேவியை அழைப்பது போல ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்லப்படுது. ஆறு மணிக்கு மேலே எக்காரணத்தை கொண்டும் ஷேவிங்கோ கட்டிங்கோ பண்ணக்கூடாது. பகல் முழுவதும் வேலையாக இருந்துட்டு நைட்டில் மட்டும்தான் நான் ஃப்ரீயாக இருக்கிறேன், அந்த டைம்லையும் கட்டிங் ஷேவிங்கும் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் என்ன பண்ணுறது? காவல் பணி, மருத்துவம் பணி, போக்குவரத்து துறை, இது போல் இடங்களை பார்த்தீங்கன்னா பகல் முழுவதும் அவங்க டியூட்டிலே இருப்பாங்க. அவங்க டியூட்டி முடிச்சுட்டு இறங்குவதற்கே, டியூட்டி முடிப்பதற்கே நைட்டு பதினோரு மணி ஆகிடும். இப்போ அவங்களாம் அடுத்த நாள் மறுபடியும் வேலைக்கு போகணும் அப்படின்னா எப்போ ஷேவ் பண்ணுவாங்க, கட்டிங் பண்ணுவாங்க? ஆனால் சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் மாலை ஆறு மணிக்கு மேலே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ எப்போ தான் பண்ணணும் அப்படின்னா, காலையில் நீங்கள் டியூட்டிக்கு போவீங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை, உங்கள் குடும்பம் லட்சுமி கடாட்சமாக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அமாவாசை தினம் அன்று கட்டிங் Shaving பண்ணக்கூடாது. அன்று நம்மளுடைய பித்ருக்கள் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்து அவங்களுடைய அருளும் ஆசையும் பெறணும் அப்படின்னு சொல்லப்படுது. பெரும்பாலும் கிராமப்புறங்களில் அமாவாசை அன்று பார்பர் ஷாப்பில் கட்டிங் ஷேவிங்கும் பண்ண மாட்டாங்க. நாமளும் வீடுகளில் செல்ஃப் Shaving பண்ணுறதா இருந்துச்சுன்னா அந்த நாளில் தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. கேலண்டரில் சஷ்டி, கிருத்திகை, ஏகாதசி, சதுர்த்தி அப்படின்னு பல்வேறு விதமான விசேஷமான நாட்கள் வரும். குறிப்பாக ஏகாதசி நாட்களில் கட்டிங் Shaving பண்ணாமல் இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வேண்டும், கணவருக்கு உத்தியோகத்தில் நல்ல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும், குழந்தைகளுக்கு கல்வியில் நல்ல ஞானம் கிடைக்கணும், உடல்நிலை சரியில்லாத நபர்கள் நீண்ட ஆயுளுடன் இருக்கணும் அப்படின்னு முருகருக்கு சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய அந்த ஒரு புனிதமான நாட்களிலும் கட்டிங் Shaving பண்ணக்கூடாது. வீட்டில் யாராவது விரதம் இருக்கிறாங்க, அது சஷ்டி விரதம் மட்டும் இல்லைங்க, அம்மனுக்கோ சிவனுக்கோ பெருமாளுக்கோ விரதம் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த விரத நாட்களில் வீடு முழுவதும் பரிசுத்தமாகவும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியுடனும் இருக்கணும். அந்த தினங்களில் கட்டிங் Shaving பண்ணாமல் இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நேரங்களில் விரதம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவியாகவும் வீட்டில் தெய்வீக சம்பந்தமான செயல்களில் ஈடுபடுவது மேலும் உங்கள் விரதத்துக்கு உறுதுணையாகவும் கடவுளுடைய அருளும் ஆசையும் கிடைப்பதற்கு வழியாக இருக்கும். மேலும் குறிப்பாக இந்து சாஸ்திரத்தில் ஏழு தினங்களில் இரண்டு தினங்கள் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்த தினமாகவும் செல்வத்தை அதிகம் ஈர்க்கக்கூடிய ஒரு நாளாகவும் சொல்லப்படுது. அதுவும் வெள்ளி, செவ்வாய். வெள்ளி என்பது சுக்கிரனுக்கு ஆதிக்கம் பெற்ற ஒரு தினம். செவ்வாய் என்பது செவ்வாய் பகவான் ஆதிக்கம் பெற்றது. இந்த இரண்டு தினங்களில் கட்டிங் Shaving பண்ணாமல் இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. வாரத்தில் ஏழு தினங்கள், அதில் நீங்கள் எந்த தினத்தில் பிறந்தீங்களோ அந்த தினத்திலும் மற்றும் இருபத்தேழு நட்சத்திரத்தில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திர நாளிலும் கட்டிங் Shaving பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. தினமும் சேவ் பண்ணக்கூடிய நபர்கள் இந்த நாளை எப்படிங்க மிஸ் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வேறு வழியில் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய குறிப்பு இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை. தினமும் ஷேவ் பண்ணுறதும் தலைமுடியை தேவைப்படும் போது வெட்டுறதும் என்பது ஆரோக்கிய சம்பந்தமான ஒரு விஷயம். இது தொடர்ந்து செய்வதன் மூலம் அழகாக இருப்போம், நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் தரும். இந்த நாளில் செய்யக்கூடாது, இந்த நேரங்களில் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவருடைய வாழ்க்கையின் வளர்ச்சி நீங்கள் தடுக்கிற மாதிரி ஒரு மூட நம்பிக்கையை மக்கள் மனசில் பரப்பாதீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது புரியுது. சில விஷயங்கள் முதல் டைம் கேட்கும்போது மூட நம்பிக்கையாக தோன்றினாலும் இதை நம்ம தொடர்ந்து செய்யும் போது இதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நல்ல ஒரு விளைவை ஏற்படுத்திச்சுன்னு வச்சுக்கிங்களேன். அப்போ யோசிப்போம், ஒருவேளை இது மூட நம்பிக்கை இல்லாமல் இருக்குமோ. மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் சின்ன சின்ன மாற்றங்களால் ஏற்படக்கூடிய ஒரு செயல் தான். உங்களை கட்டிங்கே பண்ணக்கூடாது, ஷேவிங்கே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லலை. சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான தினங்களில் இது போல் விஷயங்கள் செய்யாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லும்போது அந்த விஷயத்தை தள்ளி போடுவதினாலும் அந்த விஷயத்தை மாற்றி செய்வதனாலும் எந்த ஒரு பெரும் நஷ்டமும் ஏற்பட போவதில்லை. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.